அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மலையாள மாந்திரிகர் N.N.சந்திரகுமார். இது வலம்புரி முத்தாரம்மன் kalachakkra. ஓம் காகத்துவஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயாத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் அன்றாடம் வழிபடுகிற வாராகியும் இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கு உங்க குடும்பத்தாருக்கு நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இந்த நாள் இனிய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். இன்னைக்கு இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதிசக்தி வாய்ந்த ஆண் பெண் வசியம். சரியா? தொடர்ந்து பிரச்சனை, தொடர்ந்து கருத்து மோதல், வேற வழியே இல்லை, நீ எனக்கு வேண்டாம், உன் கூட நான் இரும்ப குப்பை கொட்ட முடியாது அப்படின்னு பேசுற ஆண்களா இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு டைவர்ஸ் தான் வேணும்னு சொல்லக்கூடிய பெண்களா இருந்தாலும் சரி, திரும்ப அவங்க நல்ல மகிழ்ச்சியோடு சேர்ந்து வாழ்வதற்கு ஒரு அற்புதமான பரிகாரம் 108 எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தும். நான் சொல்ற புரியுதா? 108 எலுமிச்சம்பழம். இந்த 108 எலுமிச்சம்பழத்திலையும் ஆணோட பேரு பெண்ணோட பேரு, ஆணோட பேரு பெண்ணோட பேரு, ஆணோட பேரு பெண்ணோட பேரு மாறி மாறி கருப்பு கலர் மார்க்கரால எழுதி இந்த 108 எலுமிச்சம்பழத்தையும் மாலையா தொடுத்து இந்த 108 எலுமிச்சம்பழத்திலையும் சந்தன குங்குமம் சந்தன குங்குமம் வச்சு ஏதேனும் உங்க ஊர்ல காளி கோவில் இருந்தா அந்த காளிக்கு இந்த மாலையை அணிவிக்கணும். இந்த மாலை ஏறத்தாழ 5 நாளைக்கு அந்த காளியினுடைய கழுத்துல இருக்கணும். சொல்ற புரியுதா? அதுக்கு அந்த பூசாரி இல்ல அங்க இருக்கிற சிவாச்சாரியார்கள் சம்மதிக்கணும். இந்த மாதிரி எங்க வீட்டுல பிரச்சனையா இருக்கு, நான் ஒரு காணொலி பார்த்தா அதுல தாந்திரிகம் சொல்லியிருந்தாங்க, இதை எனக்கு செஞ்சு கொடுங்க சாமின்னு சொன்னா செஞ்சு கொடுப்பாங்க. 108 எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அந்த 108 எலுமிச்சம்பழத்திலேயே ஆணோட பேரு பெண்ணோட பேரு எழுதி 108 எலுமிச்சம்பழத்திலே சந்தன குங்குமம் வச்சு அழகுபடுத்தி, ஆனா நீங்க கோக்கும் பொழுது அதுல ஓட்ட உடசல் அழுகல் இல்லாம பாத்துக்கணும். அப்ப 108 பழம் நம்ம மாலை கோக்குறோம்னா ஒரு 130 140 பழத்துக்கிட்ட வாங்கணும். ஏன்னா அதுல சிலது கருப்பு புள்ளி அடிச்சு அழுகி வண்டு தின்னு அது இது அப்படி இருக்கும். அதெல்லாம் கழிச்சிட்டு 108 எலுமிச்சம்பழத்துலையும் நீங்கள் பேரெல்லாம் எழுதி சணல்ல வந்து அந்த கோழியை ஊசி பயன்படுத்தி மாலையா தொடுத்து அந்த காளி கோயிலில் கொண்டு போய் இது அம்பாலோட கழுத்துல ஒரு 5 நாளைக்கு இருக்கட்டும், நான் திரும்ப வந்து வாங்கிக்கிறேன்னு நீங்க சொல்லணும். அதுக்கு வளையல் வாங்கி கொடுத்து பால் பாயசம் இல்லை வேற ஏதேனும் இனிப்பான பொருள், சாயங்கால நேரம் போங்க. இதை என்னைக்கு பண்ணலாம்? வெள்ளிக்கிழமை பண்ணலாம். சாயங்காலம் போறீங்க, மாலையை கொடுக்குறீங்க, வளையல் ஒரு பச்சை கலர்லேயே மஞ்சள் கலர்லேயே இந்த பக்கம் ஒரு டஜன் இந்த பக்கம் ஒரு டஜன் நல்லா குளு குளுன்னு அந்த வளையலை கொடுத்துட்டு ஒரு வீட்டில் பால் பாயசம் செஞ்சு எடுத்துட்டு போங்க, நல்லா சுவையா. அதையும் நைவேத்தியமாக வச்சு அங்கே வர்ற பக்தர்களுக்கு அதை தானமாக கொடுத்துருங்க. வளையலையும் எலுமிச்சம்பழம் மாலையும் அங்கே கொடுத்துட்டு வந்து 5வது நாள் வாங்கி அங்கே அந்த 5வது நாள் வந்து அந்த கோயிலுக்கு போங்க. போயிட்டு சாமி எனக்கு நான் கொடுத்துட்டு போனேன்னா அந்த மாலை எனக்கு வேணும்னு சொல்லுங்க. அந்த மாலையை வாங்குங்க, அந்த வளையலையும் வாங்குங்க. ஒரு 11 சுமங்கலிக்கு அந்த 108 பழத்தையும் டிவைட் பண்ணுங்க.
ஒரு தாம்பலத்தில் ஒரு மஞ்சள் கலர் ஜாக்கெட்டு, ஒரு 5 எலுமிச்சம்பழமோ ஒரு 10 எலுமிச்சம்பழமோ வச்சு கொஞ்சம் போல வளையல், ஒரு 11 ரூபா காணிக்கை 5 சுமங்கலிக்கு கொடுங்க. உங்க வீட்டுல எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலும் சரி, உங்க கணவருக்கு தவறான சவகாசங்களே நிறைய இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதுல இருந்தெல்லாம் விடுபடுவோம். உங்க மனைவிக்கு அப்படி இருக்குன்னா வருவோம். சரியா? ரொம்ப கை மேல கண்ட பலனை நிறைய பேருக்கு சொல்லி நிறைய பேர் நன்றி சொன்ன ஒரு பலன். என்ன ஒண்ணு, இதுல கொஞ்சம் வேலை சிரமங்கள் இருக்கு. எலுமிச்சம்பழம் வாங்கணும், மாலை கோக்கணும், காளி கோயில் தேடி போகணும், அப்புறம் பால் பாயசம் வைக்கணும், வளையல் வைக்கணும். ஆனால் இந்த பிரச்சனைக்கு இது ஒரு அற்புதமான தீர்வு, manthreegam கலந்த ஒரு அற்புதமான தாந்திரிக முறை. இதை பயன்படுத்துங்க. உங்களுக்கு சக்சஸ் ஆயிட்டு அதுல ஒரு நல்ல பலன் கிடைச்சிச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை சொல்லிக் கொடுங்க. சரியா? மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.